மாநில அரசு எப்படியே நம்ம அனுமதிக்க மாட்டோம்னா என்ன செய்ய போறாங்களா ஆக இந்த குடியுரிமை கொடுப்பதற்கான திட்டம் உலகத்துல எல்லா நாடுகளிலும் அது இருக்கு இதுல எல்லாருமே ஒரு தவறா ஒன்றை ஏதோ நாட்டை குழுவில் பெரிய அது மாநில அரசு மாநில கட்சிகள் அதில் முடிவே எடுக்க முடியாது மாநில அரசு சிஐஏ இது நம்ம அனுமதிக்க மாட்டோம்னா என்ன செய்ய போகிறாங்களோ சிஐஏ என்பது மத்திய அரசின் திட்டம் அது வந்து யாரோட குடியுரிமையும் பறிப்பதல்ல குடியுரிமையை கொடுப்பதற்கான திட்டம் ஆக இந்த குடியுரிமை கொடுப்பதற்கான திட்டம் உலகத்துல எல்லா நாடுகளிலும் அது இருக்கு நம்ம நாட்டுல மற்ற கணக்கிடாமல் இந்த குடியுரிமை ஆக சட்டப்படி யாரும் வந்து தங்க முடியாது குடியுரிமை பெற வேண்டும் என்பதற்காக நேற்று மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார் மாநில அரசுகள்லாம் நாங்கள் இதை பின்பற்ற மாட்டோம் இதை நடைமுறைப்படுத்த மாட்டோம்னு சொல்றோம் அவங்களுக்கு இதுல வேலையே இல்லை இது மத்திய அரசின் திட்டம் மத்திய அரசு தான் முன்னெடுத்து செல்கிறது அதே போல இந்த நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பான திட்டம் இதுல எல்லாருமே ஒரு தவறா ஏதோ நாட்டை பிளவுபடுத்துவது பிளவு முதல் குடியுரிமை சட்டம்ல என்ன என்ன படியுங்கள் பிளவுபடுத்துவது எதை வச்சு பிளவுபடுத்துறாங்க மதத்தை வச்சு பிளவு படுத்தவே இல்லை ஒரு ஒரு நாட்டில் இருந்து ஒரு சிறுபான்மையினராக ஒருவர் இந்த நாட்டிற்குள்ளே வரும்பொழுது அவருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறது தான் எங்க பிளவுபடுகிறது இந்த உள்ள எல்லா சிறுபான்மைய பாதுகாப்பாக இருக்க போகிறார்கள் என்பதும் சிஐ கட்ட நீங்க இஸ்லாமிய பெரியவர்களே வரவேற்று இருக்கிறார்கள் பத்திரிகையில் பாத்தீங்கன்னா தெரியும் இஸ்லாமிய அமைப்பை சார்ந்தவர் வரவேற்று இருக்கிறார்கள் காஷ்மீரத்தை சார்ந்தவர்கள் இதை அநாசமா எதிர்க்காருங்க எதிர்த்து நீங்களே இதில்

அவங்க வந்து தவறா இல்ல இல்ல வீடியோன்னா அவங்க தவறா மனது மனநிலையில சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு தெரியுது ஏன்னா அவங்க அவங்க கூட நான் பழகிருக்கேன் பெண்கள் மீது அதிக அக்கறை கொண்டவர்கள் பெண்கள் ஆணையத்தின் உறுப்பினராகவும் இருக்கிறாங்க அதனால் உள்நோக்கத்தோடு அவங்க சொல்லியிருக்க வாய்ப்பே இல்லை அதனால அது ஏதோ திரித்து சொல்லப்பட்டிருக்கலாம் இல்லைன்னா அவங்க சொன்ன காண்டாக்ட்ஸ் வந்து உள்ளர்த்தம் வந்து வேற மாதிரி வெளிப்படுத்தி இருக்கலாம் ஆனால் எதுவாக இருந்தாலும் அவர்கள் அப்படி சொல்லியிருக்க அது அது உள்ளர்த்தத்தோடு சொல்லியிருக்க வாய்ப்பில்லை என்பது எனது கருத்து மக்களுக்கு மகளிருக்கு கிடைக்கின்ற உரிமை தொகை இல்லை அது அவர்களுக்கு பயன்பட்டுக் கொண்டு இருக்கிறது அவ்வளவான நாம வந்து